தேவசேனா நாயகன் என்ற உச்சமான அப்பாயின்மெண்ட்டுடனேயே சுப்பிரமணியர் பிறந்தது. அவர் வள்ளி கல்யாண மூர்த்தி என்ற கோலத்தில் தம்பதியாக நமக்கு ஒரு கருணை தாயாரை சேர்த்து கொண்டு பிரபு தகப்பனாராக ஆனது, ஞான வைராக்கிய சுவாமியாக பழனியில் நித்திய சாநித்தியம் கொண்டது ஆகிய மூன்று முக்கியமான சம்பவங்களிலும் விக்னேஸ்வரரின் நெருங்கிய சம்பந்தம் இருக்கிறது. அதனால்தான் அந்த தம்பிக்கு இவர் தமையன் என்று தெரிவிக்கவே ஸ்பெஷலாக ஒரு நாமா இருக்க வேண்டும் என்று ஸ்கந்த பூர்வஜன் என்ற ஷோடச நாமாவளியில் கொடுத்திருக்கிறது. பூர்வஜர் என்றால் முன்னவர், முதலில் தோன்றியவர், ஆதி. இந்த பேரோ பதினாறில் கடைசியாக அந்தமாக வருகிறது. ஆதியையும் அந்தத்தையும் சேர்த்து சம்பூர்ணத்துவத்தை காட்டுவதாக தோன்றுகிறது. பலஸ்ருதியின் அனைத்து பயனும் பெற்ற முருகன். ரசமான ஒன்று தோன்றுகிறது. இந்த ஷோடச நாமாக்களை சொல்கிறவருக்கு வித்யாரம்பே கல்வி கற்கத் தொடங்கும் போது, விவாகே கல்யாணத்தின் போது, பிரவேச்சே ஓரிடத்திற்குள் செல்லும் போது, நிர்கமே ஓரிடத்தில் இருந்து புறப்படும் போது, சங்கிராமே சண்டை சச்சரவுகளில், சர்வ காரியேஷு சகல காரியங்களிலுமே விக்னம் உண்டாகாது என்று பலன் சொல்லியிருக்கிறது. இந்த ஒவ்வொன்றுக்குமே ஸ்கந்த சரித்திரத்தில் புரூஃப் சான்று இருப்பதாக தெரிகிறது. வித்யாரம்பே பரமேஸ்வரனின் ஞான நேத்திர ஜோதிஷில் இருந்து உண்டான சுப்பிரமணியருக்கு அக்ஷராபியாசம் என்ற அர்த்தத்தில் வித்யாரம்பம் அவசியமே இல்லை. அவரே ஓம் இத் ஏகாட்சரம் என்ற பிரணவத்திற்கு அர்த்தமாக இருந்து கொண்டு அதை பிதாவுக்கு உபதேசம் பண்ணினவர் ஆனபடியால் அவர் விஷயத்தில் வித்யாரம்பம் என்பது பிரம்ம வித்யையை அனுபவமாக அனுஷ்டிக்கும் சந்நியாசத்தை ஸ்வீகரிப்பதுதான். அப்படி அவர் சந்நியாசி ஆனதற்கு விக்னேஸ்வரர் பழப்போட்டியில் ஜெயித்ததுதான் காரணம். விவாகே வள்ளி கல்யாண சமாச்சாரம். அதில் அண்ணாக்காரரின் முக்கியமான பங்கை முன்னாலேயே பார்த்துவிட்டோம். தம்பியின் இல்லறம் துறவரம் இரண்டிற்குமே அவர்தான் கீ கொடுத்திருக்கிறார். தம்பி குழந்தையாயிருந்த போது அவரை சந்நியாசியாக்கி அப்புறம் யௌவனத்தில் அவரை கிரகஸ்தராக்கியிருக்கிறார். தம்முடைய பரம பக்தையான ஔவையையோ அவள் நல்ல யௌவனத்தில் கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டிய சமயத்தில் கிழவியாக்கி ஒரு சந்நியாசினி மாதிரி செய்திருக்கிறார். பெரும்பாலும் பால பிரம்மச்சாரியாகவே நாம் பூஜிக்கும் சுவாமியின் லீலை இப்படி வேடிக்கையாக இருக்கிறது. பிரவேச்சே இந்த லோகத்தில் இப்படி சுப்பிரமணியம் என்று ஒரு திவ்ய மங்களமூர்த்தி பிரவேசிப்பதற்கு தோன்றுவதற்கு காரணம் சூரபத்மாவின் நிபந்தனைப்படி விக்னேஸ்வரர் அவனுடைய சம்ஹாரத்திற்கு டிஸ்குவாலிஃபை ஆகியிருந்ததுதான். அதாவது நெகட்டிவாக சுப்பிரமணிய பிரவேசத்திற்கு காரணம் அவர்தான். நிர்கமே பிரவேசம் என்றால் ஒன்றில் புகுவது, நிர்கமம் என்றால் ஒன்றை விட்டு போய்விடுவது. வள்ளி கல்யாணம் பிள்ளையார் நடத்தி கொடுத்து முடித்தவுடன் சுப்பிரமணிய சுவாமி தான் பிரவேசித்திருந்த இந்த உலகத்தை விட்டுவிட்டு ஸ்கந்தலோகம் என்கிற தம்முடைய நித்தியவாச ஸ்தானத்திற்கு புறப்பட்டு போய்விட்டார். இரண்டு பத்னிகளோடும் புறப்பட்டு போய்விட்டார். வள்ளிக்கதை வருவதற்கு முந்தையே தேவசேனா கல்யாணமாகி இருந்தது. அவர் லோகத்தில் அவதாரம் பண்ணியதற்கு இரண்டு காரணம். சூரசம்ஹாரம் ஒன்று, இன்னொன்று அவருடைய மாமா மகாவிஷ்ணுவின் இரண்டு பெண்களில் ஒருத்தி தேவராஜன் பெண்ணாகவும் மற்றவள் வேடராஜன் பெண்ணாகவும் வளர்ந்து வந்தவர்களை அவர் கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்பது. முதலில் திருச்செந்தூர் தாண்டி சமுத்திரத்தில் போய் அசுர சம்ஹாரம் முடித்தார். அப்புறம் திருப்பரங்குன்றத்தில் தேவசேனையை கல்யாணம் பண்ணிக்கொண்டார். அங்கே அவளோடு இருந்து கொண்டிருக்கும் போது நாரதர் வந்து சித்தூரில் வள்ளி அவரே நினைவாக பிரேமையில் உருகிக் கொண்டிருப்பதை சொன்னார். ஆகையால் திருப்பரங்குன்றம் கோவிலில் அவர் வள்ளி தேவசேனா சமேதராக இல்லாமல் ஒரு பக்கம் தேவசேனையும் மறுபக்கம் நாரதருமாகத்தான் இருக்கிறார். சத்குருவானவர் ஜீவாத்மாவிடம் பரமாத்மாவின் கிருபையை திருப்பி விடுவதற்கு ரூபகமாக நாரதர் வள்ளியிடம் சுப்பிரமணியரை திருப்பிவிட்டார். அதனால் சிவனுக்கும் குருவான சுவாமி நாரத குருவுக்கு தன்னுடைய சன்னதியிலேயே ஒரு பக்கம் இடம் கொடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார். நாரதர் சொன்னதன் மேல் அவர் புறப்பட்டு போய் வேடன், விருத்தன், வேங்கை மரம் எல்லாமாக வேஷம் போட்டு அப்புறம் அண்ணாவின் அருளால் வள்ளியை கல்யாணம் பண்ணி கொண்டார். அதற்கப்புறம் புக்தி முக்தி என்ற இம்மை மறுமை தத்துவங்கள் இரண்டோடும் சேர்ந்துள்ள தம்முடைய சாநித்தியம் பூலோகத்தில் இருக்க வேண்டும் என்று இரண்டு பத்னிகளோடும் ஹனிமூன் மாதிரி கொஞ்ச நாள் திருத்தணியில் இருந்தார். பிற்பாடு ஸ்கந்தலோகம் போய்விட்டார். அதுதான் நிர்கமம். அதற்கு படிபோட்டு கொடுத்தது வள்ளி கல்யாணம். அதோடு அவருடைய அவதாரத்தின் இரண்டாவது பர்பஸும் நிறைவேறிவிட்டது. வள்ளி கல்யாணத்திற்கு படிபோட்டு கொடுத்தவர் யானையாக வந்து அவளை துரத்திய பிள்ளையார் ஆகையால் சுப்பிரமணியர் நம் லோகத்தில் இருந்து ஸ்கந்த லோகத்திற்கு நிர்கமம் பண்ணவும் அவர்தான் உதவியிருக்கிறார். சங்கிராமே, சங்கிராமம் என்றால் சண்டை, யுத்தம். சங்கிராம சிகாவல என்று கந்தர் அனுபூதியில் கூட வருகிறது. யுத்தத்தில் மகா பராக்கிரமம் காட்டிய சூர சேனாதிபதி சுப்பிரமணியர். அப்படி யுத்தம் ஆரம்பிக்கிறதற்கு முன்னாலே அவர் நிச்சயமாக விக்னேஸ்வர பூஜை பண்ணித்தான் இருப்பார். ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், விக்னேஸ்வர பூஜை செய்யாமல் திரிபுர சம்ஹாரத்திற்கு புறப்பட்ட தகப்பனார், பண்டாசுர சம்ஹாரத்துக்கு புறப்பட்ட தாயார் ஆகியவர்களுக்கும் விக்னங்கள் ஏற்பட்டு அவர்கள் அந்த பூஜை பண்ணிய பிறகுதான் விக்னம் நிவர்த்தியாயிற்று என்பதால் தம்பிக்காரர் முதலிலேயே ஜாக்கிரதையாக முழித்துக் கொண்டு பூஜை பண்ணித்தானே இருப்பார். இது மாத்திரமில்லை, சூரசம்ஹாரத்திற்கு இவர் புறப்படுவதற்கு முன்னாடி அவரோடு பழத்துக்கு போட்டி போட்டு பந்தயம் வந்ததில் தோற்றே போயிருந்தார். அந்த விரக்தியில் ஆண்டியானார். அந்த ஆண்டி வாழ்க்கையிலாவது ஜெயித்தாரா? அதாவது அது தக்கி நின்றதா என்றால் இல்லை. மாதாபிதாக்கள் வந்து கேட்டுக்கொண்டு அசுர சம்ஹாரத்துக்காகவே அவர் அவதரித்து இருப்பதை ஞாபகப்படுத்தியவுடன் சந்நியாசத்திற்கு முழுக்கு போட்டுவிட்டு சண்டைக்கு புறப்பட வேண்டியதாயிற்று. அதனால் அண்ணா அனுகிரகம் இருந்ததால் தான் காரியம் சித்தியாகும் என்று இப்போது அவருக்கு நன்றாக புரிந்திருக்கும். ஆனபடியால் அவரை பூஜை பண்ணிவிட்டுத்தான் புறப்பட்டிருப்பார். சர்வ காரியேஷு அண்ணாவுக்கு போட்டியாக பழத்துக்கு பந்தயம் புறப்பட்டது பலிக்கவில்லை. அவரை பிரார்த்திக்காமல் ஆண்டியானதும் நிற்கவில்லை என்பதால் யுத்தத்திற்கு போகும்போது இவரை பூஜை பண்ணினாலும் பிற்பாடு வள்ளியை அடைவதற்காக போனபோது அவரை மறந்துவிட்டார். ஆசை வேகம் எத்தனை பொல்லாதது என்று லோகத்திற்கு காட்டுவதற்காகவே இப்படி ஏற்பட்டது. விக்னமும் நிறைய வந்தது. அப்புறம் அவரை பிரார்த்தித்தே காரிய சித்தி பெற்றார். அதனால் அதற்கு அப்புறம் சர்வ காரியேஷு என்றபடி எந்த காரியமானாலும் அதை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி விக்னேஸ்வர பூஜை பண்ணித்தான் இருப்பார். அதை பற்றி சந்தேகமே இல்லை. ஆகையாலேயே பிள்ளையாரின் ஷோடச நாமாக்களை முடிக்கிற போது அதற்கு பலஸ்ருதியில் சொல்லப்படும் அத்தனை விதங்களிலும் விக்னேஸ்வரரின் அனுகிரகத்தை பெற்ற ஸ்கந்தரை குறிப்பிட்டு அவருடைய பூர்வஜர் என்று பூர்த்தி பண்ணியிருக்கிறது. ஸ்கந்த நாம சிறப்பு. ஸ்கந்தர் என்றால் துள்ளிக்கொண்டு வெளிப்பட்டவர் என்று அர்த்தம். பரமேஸ்வரனுடைய சக்தி நேத்திர ஜோதிஷாக ஒரே துடிப்போடு லோக அனுகிரகம் பண்ண வேண்டும் என்ற துடிப்போடு துள்ளிக்கொண்டு வெளிப்பட்டே ஸ்கந்தமூர்த்தி உத்பவமானார். அந்த விசேஷத்தால் தான் அவருக்கு சுப்பிரமணியர், கார்த்திகேயர், குமாரர், சரவணபவர் என்றிப்படி அநேக நாமாக்கள் இருந்தபோதிலும் அவரை பற்றியே புராணத்திற்கு ஸ்கந்த புராணம் ஸ்காந்தம் என்றே பெயர் இருக்கிறது. அவருடைய லோகத்துக்கு ஸ்கந்தலோகம் என்றே பெயர். அவர் சம்பந்தமான விரதத்தை ஸ்கந்த சஷ்டி என்றே சொல்கிறோம். அம்பாளோடும் முருகனோடும் இருக்கும் பரமேஸ்வர மூர்த்திக்கும் சோமாஸ்கந்தர் என்றே பேர் இருக்கிறது. முருகன் என்று அவருக்கு சிறப்பாக தமிழ் பெயர் கொடுத்திருக்கும் நம் பாஷையிலும் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் கலிவெண்பா என்றெல்லாமே ஸ்தோத்திரங்கள் இருக்கின்றன. சென்னப்பட்டணத்தின் சிறப்பாக கந்தகோட்டம் இருக்கிறது. ஸ்ருதியிலே வேதத்திலே ஒன்று வந்துவிட்டதென்றால் அதற்கு தனி பெருமை, தனி கௌரவம் உண்டு. அப்படி இந்த ஸ்கந்த நாமத்திற்கு இருக்கிறது. புராணமான ஸ்காந்தத்தில் வள்ளி என்ற ஜீவனுக்கு நாரதர் குருஸ்தானம் என்று வருகிறது என்றால், ஸ்ருதியை சேர்ந்த சாந்தோக்கிய உபனிஷத்தில் அந்த நாரதருக்கு சுப்பிரமணியரின் பூர்வ அவதாரமான சனத்குமாரர் ஞானோபதேசம் பண்ணியதாக வருகிறது. சனத் என்று பிரம்மாவுக்கே பேர். சிருஷ்டி ஆரம்பத்திலேயே பிரம்மாவின் மானச புத்திரராக பிறந்தவர் சனத்குமாரர். சனக, சனந்தன, சனாதன, சனத்குமாரர் என்ற நால்வரில் முக்கியமானவர். பிறக்கும் போதே பிரம்ம ஞானியாக இருந்த அவர்களே நிவிருத்தி மார்க்கம் என்கிற சந்நியாசத்திற்கு ஆதர்ச புருஷர்கள். காமமே தெரியாத நித்திய பாலகர்களாக இருப்பவர்கள். பிரம்மகுமாரரான அந்த சனத்குமாரரைதான் சிவக்குமாரரான சுப்பிரமணியராக வந்தார் என்று சாந்தோக்கியத்தில் இருக்கிறது. சிவகுமார அவதாரத்தில் அவர் வீராதி வீர சேனாபதியாகவும் இரட்டை பத்னிகளை கொண்டவராகவும் இருந்த போதிலும் பழைய சனத்குமார வாசனையால்தான் நடுவிலே கொஞ்ச காலம் பழனி கோவனாண்டி சந்நியாசியாக நின்றார் போல் இருக்கிறது. இவர் கோவனாண்டி என்றால் சனத்குமாரருக்கு அந்த கோவணங்கூட கிடையாது. ஏனென்றால் இந்த சிவக்குமாரர் என்றும் இளையவர் என்றால் அந்த சனத்குமாரரோ இன்னும் இளசாக என்றும் குழந்தையாகவே இருந்தவர். அது இருக்கட்டும், என்ன சொல்ல வந்தேன் என்றால் ஸ்ருதி சிரசான சாந்தோக்கியத்தில் சனத்குமாரர் தான் சுப்பிரமணியர் என்று முடிக்கிற இடத்தில் ஒரு தரத்துக்கு இரண்டு தரமாக ஸ்கந்த ஸ்கந்த என்று இந்த நாமாவையே சொல்லியிருக்கிறது. ஸ்கந்தன் என்பது லோகம் முழுக்க பரவி பிரக்யாதியான பெயர். ஸ்கூல் என்பதை இஸ்கூல் என்கிற மாதிரி இந்த ஸ்கந்த நாமாவைத்தான் தேசாந்தரங்களில் இஸ்கந்தர் என்று ஆக்கிக் கொண்டார்கள். அல் என்பது செமிட்டிக் பாஷைகளில் ஒரு குறிப்பிட்ட வஸ்துவை தெரிவிக்கும் டெஃபினட் ஆர்டிகிள். இங்கிலீஷ் தி மாதிரி. மரியாதையை காட்டும் வாசகமாகவும் ஒரு வார்த்தைக்கு முன்னே அல் சேர்ப்பார்கள். இப்படி உருவான அல் இஸ்கந்தர் தான் கிரீஸ் வரை போய் அலெக்சாண்டர் என்று ஆனது. சிக்கந்தர் என்பதும் ஸ்கந்தர் என்பதன் இன்னொரு திரிவுதான். ஆகையால் செகந்திராபாத் என்கிற சிக்கந்தராபாத்தில் சமீபத்தில் ஸ்கந்தகிரி ஆலயம் விசேஷமாக தோன்றியிருப்பதும் பொருத்தம்தான். ஸ்வீடன், நார்வே, டென்மார்க் எல்லாம் சேர்ந்து ஸ்காண்டினேவியா என்று இருக்கிறது அல்லவா? ஸ்காண்டியா என்ற பிரதேசத்தை வைத்துத்தான் அந்த பேர் ஏற்பட்டது. ஹிந்து இந்தியா மாதிரி ஸ்கந்த ஸ்காண்டியா. அண்ணாவை கூறி அன்றாடம் தொடங்குவோம். பிள்ளையார் என்றவுடன் சிவசக்திகளின் பிள்ளை என்பது நினைவு வந்துவிடும். ஸ்கந்த பூர்வஜர் என்று ஷோடச நாமாவை முடிக்கிற போது மற்ற பிள்ளையின் நினைவும் வந்து சிவ குடும்பம் முழுவதும் நிறைவு பெற்று விடுகிறது. அதனால்தான் அது கடைசி பெயராக மங்களம் பாடி சுபமாக முடிக்கிற இடத்தில் இருக்கிறது.
நாம் எல்லோருமே பார்வதி பரமேஸ்வரர்களின் குழந்தைதான். நாம் எல்லோருக்கும் பூர்வஜர் தலச்சன் பிள்ளை விக்னேஸ்வரர். அவருடைய அனுஜர்களில் சிரேஷ்டராயிருக்கப்பட்ட ஸ்கந்தமூர்த்தியின் பெயரைச் சொன்னதில் நாம் எல்லோரும் அடக்கம். நமக்கெல்லாம் ஒரு அண்ணா விக்னேஸ்வரர் என்ற பந்துத்துவத்தோடு தினமும் காலமே எழுந்தவுடன் காரியங்களை ஆரம்பிப்பதற்கு முன்னால் அவருடைய ஷோடச நாமாக்களை சொல்லி சர்வ காரியேஷு விக்னஸ்தஸ்ய ந ஜாயதே என்றபடி எல்லா பணிகளையும் நிர்விக்னமாக நிறைவேற்றி எல்லோரும் ஸ்ரேயஸை அடைவோம். சுமுகஷ்ச் சைகதந்தஸ்ச கபிலோ கஜகர்ணஹ லம்போதரஸ்ச விகடோ விக்னராஜோ விநாயகஹ தூமகேதுர் கணாத்யக்ஷ பாலச்சந்திரோ கஜானனஹ வக்ரதுண்ட சூர்பகர்ணோ ஹேரம்ப ஸ்கந்த பூர்வஜஹ. ஷோடசைதானி நாமானி யః படேஜ் ஸ்ருணுயாதபி வித்யாரம்பே விவாஹே ச பிரவேச்சே நிர்கமே ததா சங்கிராமே சர்வகாரியேஷு விக்னஸ்தஸ்ய ந ஜாயதே. எல்லோரும் இந்த பதினாறு பேர்களையும் சொல்லி பதினாறு பேர்களையும் அடைய வேண்டியது.